வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு கேள்வி, அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு தேசிய கொடி உண்டு, நமக்கும் மூவர்ண கொடி உண்டு. இந்த மாதிரி இருக்கிற தேசிய கொடியை ஏதாவது ஒரு நாடு ஐயய்யா நம்ம கொடி சரியில்லையே, கொஞ்சம் மாற்றி அமைச்சா நல்லா இருக்குமே என்ன யாராவது இப்போ நினச்சா, இல்லை பழசாக இருக்குது புது நியூ வெர்ஷனாக மாற்றணும் அப்படின்னு நினச்சா முடியுமா அண்ணா? அதுக்கான பதில் எல்லோரும் ஒப்புக்கொண்டால் கண்டிப்பாக அந்த நாட்டோட தேசிய கொடியை மாற்றி அமைக்கலாம். அது அப்படி அமைக்கும் போது நம்ம யுனைடெட் நேஷன்னு சொல்லக்கூடிய சர்வதேச மையங்களுக்கும் கொஞ்சம் அதை பற்றி நம்ம இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு செய்யலாங்கிறது என்னோடய கருத்து. அப்படி இருக்கும்போது முதல்ல கொஞ்சம் வரலாறு பார்த்தோம்னா, ரஷ்யா முதலில் கொண்டிருந்தது வெள்ளை, நீலம், சிவப்பு நிறம் கொண்ட ஒரு மூவர்ண கொடி. சிவப்பு வண்ணத்தில் அரிவாள் சுத்தியல் கொடியாக மாறி மீண்டும் 1990களில் கம்யூனிசம் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு அங்கே பழைய கொடிக்கு திரும்பி இருக்கிறது. கனடா 1965இல் பழைய கொடியை விட்டுவிட்டு தற்போதைய மேப்பிள் லீஃப் கொடிக்கு மாறியது. பிரெஞ்சுக்கு பிறகு பிரான்ஸ் நாடு புது கொடி தயாரித்து கொண்டது. 1801இல் இங்கிலாந்தில் கூடிய கொடி மாற்றங்கள் செய்தது. ஏன்னா அவங்க கூட அவங்க கொடியை மாற்றிருக்காங்க. யுஎஸ் கொடியில் 26 முறை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. புதிதாக நட்சத்திரங்களின் சேர்க்கைகள் நடந்திருக்குது. மாறாதது டென்மார்க் கொடி தான். 13ஆம் நூற்றாண்டிலிருந்து துளியும் மாறவில்லை. நவீன உலகில் மிக பழமையான கொடி எது தேசிய கொடிகளில் என்ன பார்த்தா அது டென்மார்க்கோட கொடி என்று சொல்கிறாங்க. அதனால் நாம் கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.